ஹலோ கைஸ், உங்களோட ஓட்டர்ஸ் ஐடியில் ஃபோட்டோ அப்டேட் பண்ணணும், இல்லை அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும், இல்லை டேட் ஆஃப் பர்த் மாற்றணும் அப்படின்னாக்கா நீங்கள் பக்கத்தில் இருக்க காமன் சர்வீஸ் சென்டருக்கோ இல்லை எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கோ போய் நிற்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன்லேயே உங்களோட கரெக்ஷன்ஸை நீங்களாவே மேக் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தென் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் மொபைல்லையோ அல்லது பிசிலையோ ஏதோ ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு அதில் nvsp.in அப்படிங்கிற URL type பண்ணி சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை நேஷனல் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படிங்கிற இந்தியன் எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு கொண்டு போய்டும். இந்த பேஜில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எலெக்ஷன் ஐடியில் கரெக்ஷன்ஸ் எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறது தான். கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா corrections of entries in electoral roll அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபார்ம் 8 அப்படிங்கிற அடிஷ்னலான ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அதுதான் உங்களோட அப்ளிகேஷன் கரெக்ஷனுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். நீங்கள் டேரெக்டாக எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் போனீங்க அப்படின்னாலும் அவங்களும் இந்த ஃபார்மை தான் உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கரெக்ஷன்ஸ் மேக் பண்ணுவாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் ஆன்லைனில் பண்ணிக்க முடியும். தென் இந்த அப்ளிகேஷன் ஃபுல்லாகவே ஹிந்தியில் இருக்கும். உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சதுன்னா அப்படியே ஃபில் பண்ணுங்கள், இல்லைனாக்கா லாங்குவேஜை இங்கிலீஷ்க்கு மாற்றிக்கோங்க. இதில் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட் அண்ட் அசம்பிளி. அடுத்தது உங்களோட நேமை நீங்கள் ஃபீட் பண்ணணும். உங்கள் நேமை டைப் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு பாக்ஸ் இருக்கும். அதில் உங்களோட ரீஜனல் லாங்குவேஜ், அதாவது தமிழில் நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் டைப் பண்ண நேமுக்கு ஏற்ற மாதிரி தமிழில் ட்ரான்ஸ்லேட் ஆகிக்கும். சப்போஸ் ட்ரான்ஸ்லேட் ஆன தமிழ் வந்து தப்பாக இருந்துச்சு அப்படின்னா ரைட் சைடில் ஒரு செக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தமிழ் கீபேட் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் மேனுவலாக டைப் பண்ணிக்கலாம். தென் கீழே பார்த்தீங்க அப்படின்னா part number, serial number and identity கார்டோட நம்பர் கேட்கும். உங்ககிட்ட இதில் ஐடென்டி கார்டோட நம்பர் மட்டும்தான் இருக்கும், பார்ட் நம்பரும் சீரியல் நம்பரும் இருக்காது. இதை நீங்கள் எங்கே போய் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகைன் நீங்கள் NVSPயோட ஹோம் பேஜ் போனீங்க அப்படின்னா அதில் லெஃப்ட் சைடில் சர்ச் your name in electoral ரோல்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் ரெண்டு ஆப்ஷன்ஸ் காட்டும், சர்ச் பை டீடைல், இன்னொன்று சர்ச் பை எபிக் நம்பர்னு காட்டும். உங்களோட Voter ID card number உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எபிக் நம்பர் ஆப்ஷன் யூஸ் பண்ணி சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரியல அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அதுக்காக போய் தேடிட்டு இருக்க தேவையில்ல. சர்ச் பை டீடைல்ஸ் உங்கள் டீடைல்ஸ் ஃபீட் பண்ணிங்க அப்படின்னாலும் உங்களோட டீடைல்ஸ் இங்கே கிடைச்சிடும். இந்த பேஜில் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய டீடைல்ஸ் எல்லாமே ரொம்பவே சிம்பிளானது தான். டீடைல்ஸை ஃபில் பண்ணிட்டு கீழே சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டீடைல்ஸ் காட்டும். அதில் வியூ டீடைல் அப்படிங்கிறது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான part number, serial number and எந்த பூத்தில் நீங்கள் ஓட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது போல் கம்ப்ளீட்டான டீடைல்ஸ் வந்துடும். இந்த part number and serial number தான் அந்த ஃபார்ம் 8 அப்ளிகேஷனில் நீங்கள் ஃபில் பண்ணணும். தென் இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்தீங்கன்னா என்ன டைப் ஆஃப் கரெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து உங்கள் ஓட்டர் ஐடியில் மேக் பண்ண போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். நேம் அப்படின்னா நேமை சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ அப்டேட் பண்ணணும் அப்படின்னா ஃபோட்டோ, அட்ரஸ்னா அட்ரஸ். இப்போ நான் வந்து ஃபோட்டோவையும் அட்ரஸையும் சூஸ் பண்ணிவிட்டு கீழே நான் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வரேன். இப்போது நான் மேலே ஃபோட்டோகிராஃபி அண்ட் அட்ரஸ் கரெக்ஷனுக்காக மட்டும் தான் செக் பாக்ஸஸை டிக் பண்ணி விட்டுட்டு வந்தேன். அதனால் இப்போ கீழே நேம் அண்ட் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டில் இருக்கும். தென் இதில் அட்ரஸ் கரெக்ஷனுக்காக நீங்கள் செக் பாக்ஸை டிக் பண்ணி விட்டதுனால இப்போது எந்த புது அட்ரஸ்க்கு நீங்கள் சேஞ்ச் ஆக போகிறீங்களோ, எந்த அட்ரஸ் உங்கள் எலெக்ஷன் ஐடியில் புதுசாக அப்டேட் ஆகணுமோ அந்த புது அட்ரஸோட டீட்டெயில்ஸை இந்த அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணணும். ரெண்டு பாக்ஸஸ் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணுறதுக்கு, இன்னொன்று தமிழில். நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து தமிழில் அதுவே ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கும். சப்போஸ் தமிழில் ட்ரான்ஸ்லேட் ஆனது தப்பாக இருந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்க செக் பாக்ஸை டிக் பண்ணி தமிழ் கீபோர்டு ஓப்பன் பண்ணி அதில் கரெக்டான தமிழ் ட்ரான்ஸ்லேஷனை நீங்கள் ஃபிட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபோட்டோ வந்து அட்ரஸ் ப்ரூஃபை அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் காட்டும். நீங்கள் ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி வச்சிருந்த ஃபோட்டோவையும் அண்ட் உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபையும் நீங்கள் இதில் சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணணும். நீங்கள் அப்லோட் பண்ண போகிற ஃபைல் எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத மேலே மென்ஷன் பண்ணிப்பாங்க. அதை செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ஃபைல் ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணுங்கள். தென் நீங்கள் அப்லோட் பண்ண போகிற ஃபோட்டோவோட பேக்ரவுண்ட் ஒயிட் கலரில் இருக்கணும். கலர்டாக இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களோட ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். அடுத்தது அட்ரஸ் ப்ரூஃப்காக உங்களோட கரண்ட் பில், வாட்டர் பில் இல்லை பாஸ்போர்ட், ரேஷன் கார்டு போன்ற ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு அதை வந்து அட்ரஸ் ப்ரூஃப்காக நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக உங்களோட email ID, mobile number and place, அப்புறம் கீழே கொடுத்துருக்க கேப்சா எல்லாத்தையும் என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா thanks for submitting அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் ஐடி வரும். இந்த ரெஃபரன்ஸ் ஐடியை நீங்கள் ஃபியூச்சரில் உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை ட்ராக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே பேஜில் ட்ராக் ஸ்டேட்டஸ்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களோட ரெஃபரன்ஸ் ஐடியை அதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு ட்ராக் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் எந்த ஸ்டேட்டஸில் இருக்கும் அப்படிங்கிறத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் வித்தின் 1 மந்த்க்குள்ளே எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து வெரிஃபிகேஷனுக்காக ஒருத்தவங்க வருவாங்க. நீங்கள் புதுசாக ஃபிட் பண்ண அட்ரஸில் தான் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்டயோ இல்லை பக்கத்துலேயோ வந்து என்கொயரி பண்ணுவாங்க. சப்போஸ் நீங்கள் ஃபீட் பண்ண டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா என்கொயரிக்கு வந்த அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே உங்களோட டீட்டெயில்ஸ் உங்களோட எலெக்ஷன் ஐடியில் அப்டேட் ஆகிட்டு புதுசாக ஒரு கார்டு ரெடி பண்ணிவிட்டு அதை உங்களுக்கு வீட்டுக்கு போஸ்டரில் அனுப்பி விட்டுருவாங்க. அண்ட் அவ்வளோதான் அந்த விஷயம். ரொம்ப சிம்பிளானது. இதுக்காக நீங்கள் காமன் சர்வீஸ் சென்டர்லையோ இல்லை எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டோ நின்றுட்டு இருக்க தேவையில்ல. வீட்டில் இருந்தபடியே உங்கள் மொபைலில் இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த விஷயத்தை இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அவங்க கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. தென் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இல்லை ஃபியூச்சரில் வேறு ஏதாவது வீடியோஸ் இது போல் வேணும் அப்படின்னா அதை கீழே கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. தென் ஸ்க்ரீனில் இருக்க வீடியோஸை இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதை கிளிக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் Tamil Abbasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.